அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஃபாரிஸ் தாஜுதீன் ரஷாதி என்ற ஒரு ஆலிமுடைய பதிவை சகோதரர் ஒருவர் அனுப்பி அதில் சொல்லப்படக்கூடிய விஷயம் சரியானதா என்று ஒரு கேள்வியை கேட்டிருந்தார்கள். அதில் என்ன சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், நரைத்த முடிகளை மாற்றுங்கள், நரையை மாற்றுங்கள், அதே போன்று கவி கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நரைத்த முடிகளை நாங்கள் சாயமிட்டு மாற்ற வேண்டும், அதே போன்று கருப்பை தவிர்ந்து கொள்ள வேண்டும் அந்த சாயங்களிலே. இதுதான் குர்ஆன் ஹதீஸினுடைய சரியான நிலைப்பாடு. இப்போது இருக்கக்கூடிய சிலர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தௌஹீத் என்று சொல்லப்படக்கூடிய இயக்கங்களில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தங்களை தௌஹீத்வாதிகள் என்று அழைக்கின்றார்கள். உண்மையிலே அவர்கள் ஏகத்துவத்தை சரியாக நிலைநாட்டவில்லை. அந்த தலைப்பு அது வேறாக பேசப்பட வேண்டியது. இப்போது சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால், அந்த அமைப்பில் இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க, கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று வரக்கூடிய அந்த செய்தி பலவீனமானது. அப்போ இந்த அறிஞரும் வந்து அதைத்தான் சொல்கிறார். ஆனால் கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று வரக்கூடிய செய்தி சஹீஹானது என்று சொல்லி ஹதீஸ்களை அறிஞர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் தன்னுடைய நிலைப்பாடு அது பலவீனமானது என்று சொல்லுகின்றார். இதுவும் ஒரு புதிய ஃபித்னாவாகத்தான் இந்த உம்மத்திற்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலிம் அண்மையிலே நான் பார்த்த வகையிலே ஹதீஸ் கலையிலே அவர் ஹதீஸ் கலை சம்பந்தமாக படித்திருக்கின்றார். அதனை அவர் பிழையாக பயன்படுத்துகின்றார். அதிகமான ஹதீஸ்களை அவர் வந்து மறுக்கக்கூடிய ஒரு நிலைமையை நான் பார்த்திருக்கின்றேன் அண்மைய இவருடைய பதிவுகளிலே. அவர் சில அறிஞர்கள் இவ்வாறு சொல்லுகின்றார்கள், இன்னும் சில அறிஞர்கள் இவ்வாறு சொல்லுகின்றார்கள், இதற்கு மத்தியிலே என்னுடைய நிலைப்பாடு இவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி தன்னுடைய கருத்திற்கு மக்களை சேர்ப்பது போன்று அவருடைய அந்த நிலைப்பாடு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த செய்தியையும் அவர் மறுக்கின்றார். இந்த செய்தியை பொறுத்தவரை சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகின்றது. இந்த சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்படக்கூடிய இந்த செய்தியில் மிக தெளிவாக வந்திருக்கின்றது. அபு குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த சம்பவத்திலே அவர் கொண்டு வரப்பட்ட போது அவருடைய முடிகள் எல்லாம் பழுத்திருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனை மாற்றுங்கள், இந்த நரையை மாற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு கருப்பு நிறத்தை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று மிக தெளிவாக சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே தமிழ் மொழிபெயர்ப்பிலே நாலாயிரத்தி இருநூற்றி எழுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அப்ப இந்த செய்தியை வந்து இவங்க லைஃப்னு சொல்றாங்க. வலைக்கும் அஸ்ஸலாம்.
இந்த செய்தி லைஃப் இல்லை, இது வந்து சஹீஹான ஒரு செய்தி. இவர் பிழையாக தன்னுடைய ஆய்வை முடித்திருக்கின்றார். அதில் என்ன சொல்றாருன்னு சொன்னா இறுதியிலே, எனவே கருப்பை தவிர்ந்து கொள்வது சிறந்தது. கருப்பு அடிக்கலாம், ஆனால் தவிர்ந்து கொள்வது சிறந்தது. கருப்பை போடலாம் என்று சொன்னா எப்படி தவிர்ந்து கொள்வது சிறந்தது என்று வரும்? அனுமதி தானே. அப்ப இவங்களோட ஆய்வுல தடுமாற்றம் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த சஹீஹான ஹதீஸ்களை மறுத்து ஒரு சில அறிஞர்களை அதற்கு ஏற்றால் போல் தங்களுக்கு துணையாக எடுத்துக்கொண்டதால் தான் இவர்களுக்கு இந்த தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த ஹதீஸ் சம்பந்தமாக நாம் பார்த்தால் சஹீஹ் முஸ்லிமினை பொறுத்தவரை இமாம் முஸ்லிம் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று சொன்னால், என்னுடைய நிலைப்பாட்டிலே சஹீஹ் என்று கருதக்கூடிய எல்லா செய்திகளையும் நான் இந்த நூலிலே சேர்க்கவில்லை. மாறாக என்னுடைய ஏக காலத்திலே யார் யாரெல்லாம் சஹீஹ் என்று உடன்பட்டிருந்தார்களோ அந்த செய்திகளை மட்டும்தான் நான் கோர்வை செய்திருக்கின்றேன் அப்படின்னு சொன்னால், இமாம் முஸ்லிமுடைய காலத்தில் பல அறிஞர்கள் ஹதீஸ் துறைக்கு சேவை செஞ்சவங்க வாழ்ந்தாங்க. அவங்க எல்லாம் முரண்படாத உடன்பட்ட செய்திகளை மட்டும்தான் அவங்க தன்னுடைய சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதே போன்று சஹீஹ் புகாரி அதிலும் வந்து பலவீனமான செய்திகள் இல்லை என்பதை இந்த உம்மத் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த ரெண்டு கிரந்தங்களிலும் பலவீனமான செய்திகள் இல்லை என்பதைத்தான் உம்மத்தும் அதிகமான ஹதீஸ் துறை அறிஞர்களும் ஏற்றிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது நவீன அறிஞர்களில் சிலர் வந்து ரெண்டுலையும் பலவீனமான செய்திகள் இருக்கிறதுன்னு சொல்லி மறுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப ஜமாஅத்துல் முஸ்லிமின் நிலைப்பாடு என்னன்னு சொன்னா, ஜமாஅத்துல் முஸ்லிமின் அதே போன்று எங்களுடைய இமாமுடைய நிலைப்பாடு இந்த புகாரி முஸ்லிம் இந்த இரண்டிலுமே பலவீனமான செய்திகள் இல்லை என்பதுதான். அதுதான் அதிகமானவர்களுடைய நிலைப்பாடு. ஆகவே இந்த செய்தியை, இந்த கருப்பு நிறத்தை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று வரக்கூடிய இந்த செய்தி மட்டும் பலவீனமானது என்று சொல்கின்றார்கள். நரையை மாற்றுங்கள் என்ற செய்தி சரியானதாம். அதனை அடுத்து வரக்கூடிய கருப்பு நிறத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று வந்த அந்த துண்டு மட்டும் இடைச்சொற்கள் செய்யப்பட்டுள்ளது, அது முதுரஜ் அப்படின்னு சொல்லி அதை பலவீனம்னு சொல்லி தட்டுறாங்க. அது பிழையானது. இமாம் முஸ்லிம் அவர்கள் சரியான செய்திகளை மட்டும்தான் அந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து இவர்களுடைய அறிஞர்கள் என்று சொல்லப்படக்கூடியவங்க, உதாரணமாக அண்மையில தோன்றி மரணிச்ச பல அறிஞர்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து இந்த ஹதீஸ்களை மீள் பரிசீலனை செய்தவர்கள். இப்ப இந்த செய்தி சஹீஹ் முஸ்லீம்ல மட்டும் வரையில, இது வந்து அஹமதுலையும் வருது. இந்த செய்தி பஸார் போன்ற கிரந்தத்திலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கய்ரு ஷைப் வலா துகர்ரிபுஹு சவாத், அதாவது நரையை மாற்றுங்கள், அதற்கு கருப்பை நெருக்காதீர்கள் வருது என்று வருது.
அஹ்மத்ல வருது. அப்போ அதை வந்து அஹ்மதை மீள் பரிசீலனை செய்த ஷுவைப் அல் அர்னவுத் என்ன சொல்றாருன்னா அந்த ஹதீஸ் சஹீஹானதுன்னு சொல்றாரு. அதே போன்று சஹீஹ் அல் ஜாமியில இமாம் அல்பானி அவங்க கொண்டு வந்து அந்த செய்தி சஹீஹானதுன்னு சொல்றாங்க. அப்போ இந்த ரெண்டு பெரும் ஆய்வாளர்களை விட முஃபாரிஸ் தாஜுதீன் ரஷாதி சிறந்த ஆய்வாளர் என்று சொல்வதற்கு இல்லை. எனவே அவருடைய நிலைப்பாடு தவறானது. அது இல்லாமல் இந்த செய்தி சஹீஹ் முஸ்லீம்ல ஆல்ரெடியாக வந்துட்டு, சஹீஹ் முஸ்லீம்ல முதுரஜ்னு இவர் சொல்றாரு இடைச்சொல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன, அதுவும் பிழையானது என்பதை அவர்கள் சரிகாணக்கூடிய ஷேக் பின்பாஸ் என்று சொல்லக்கூடியவர் தெளிவாக மறுத்துரைக்கிறார். அப்படின்னு சொன்னால் அவர் தன்னுடைய ஃபத்தாவா என்ற அந்த நூலிலே அவருடைய ஃபத்வாக்கள் சம்பந்தமாக சொல்லக்கூடிய அந்த நூலில் சொல்றார், மன் ஜஅம அன்ன கௌலஹு ஃபில் ஹதீஸ் வ ஜன்னிபூஹு ஸவாத், சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய கருப்பை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று வரக்கூடிய அந்த செய்தி முதுரஜ் என்று சொல்லக்கூடியவர்கள், அது இடைச்சொருகள் செய்யப்பட்ட வார்த்தையாகும் என்று சொல்லக்கூடியவர்கள் தவறிலே இருக்கின்றார்கள் என்று சொல்லி யார் சொல்றது? பின்பாஸ் சொல்றார். இப்ப சலஃபுகள் என்று சொல்லக்கூடிய இவங்க வந்து அவருடைய விஷயங்களை எடுப்பாங்க. அவர் ஆய்வு செஞ்சுட்டு சொல்றார் அது தவறானது. அல் ஹதீசு சாபித்துன், ஹதீஸ் உறுதியாக இருக்கிறது. வ கௌலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜன்னிபுஹு சவாத், கருப்பை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய அந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது முத்தசிலுன் மின் கலாமி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய வார்த்தை மூலமாகவே அது இருக்கின்றது. லா மின் கலாமி கைரிஹி, வேறு யாருடைய வார்த்தையும் அல்ல. இவங்க என்ன சொல்றாங்கன்னா அது நபியுடைய வார்த்தை இல்லை, வேறொருவருடைய வார்த்தை இடைச்சொற்கள் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. எனவே அது வேறு யாருடைய வார்த்தையும் அல்ல, அது நபியுடைய வார்த்தை தான். வஹுவ சாபித்துன் ஃபி சஹீஹ் முஸ்லிம் வகைரிஹி, அது சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்திலும் அது அல்லாமல் வரக்கூடிய பஸார், அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் வரக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் அது தெளிவாக உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி மிக தெளிவாக இந்த கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி பிழை என்று மறுப்பவர்களுக்கு அவர்களுடைய அறிஞர்களே மறுப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அதே மாதிரி இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமை தாண்டி அஹ்மத், பஸார் போன்ற கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போ நவீன ஹதீஸ் துறை ஆய்வாளர்களாக இருக்கக்கூடிய ஷேக் அல்பானி, அதே போன்று ஷுவைப் அல் அர்னவுத் போன்றவர்களும் இதை சஹீஹ் என்று மிக தெளிவாக அவர்கள் நிறுவியிருக்கின்றார்கள். ஆகவே இமாம் சஹீஹ் முஸ்லிம் அவர்களுடைய ஏக காலத்திலே வாழ்ந்த பல அறிஞர்கள் அவர்களெல்லாம் முரண்படாத ஒரு செய்தி தான் இந்த கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று வரக்கூடிய செய்தி. அதே போன்று பிற்பட்ட காலத்திலே சஹீஹ் முஸ்லிம் அல்லாத ஏனைய கிரந்தங்களில் வந்திருக்கக்கூடிய அஹ்மத், அதே போன்று பஸார் போன்ற கிரந்தங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்தியிலும் கருப்பை நெருக்காதீர்கள் என்று வருகின்றது. சஹீஹ் முஸ்லிமிலே கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று வருகின்றது. அஹ்மதிலே கருப்பை நெருக்காதீர்கள் என்று வருகின்றது. அந்த செய்திகளையும் ஆய்வு செய்துவிட்டு நவீன ஆய்வாளர்களாக இருக்கக்கூடிய இவர்களும் என்ன சொல்கின்றார்கள் என்று சொன்னால் செய்தி சஹீஹானது என்று சொல்கின்றார்கள். எனவே இந்த எல்லா ஹதீஸ்களை இமாம்கள் ஆய்வாளர்களையும் விட முஃபாரிஸ் தாஜுதீன் ரஷாதி என்பவர் ஆய்வால் சிறந்தவர் அல்ல என்பதை இந்த இடத்திலே நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே மிக தெளிவான வழிகாட்டல் என்னவென்று சொன்னால், நாங்கள் நரைத்த முடிகளை மாற்ற வேண்டும், குறிப்பாக கருப்பை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் குர்ஆன் சுன்னா ஒளியில் சரியான தெளிவான துல்லியமான ஆய்வாகும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.